வணக்கம் மக்களே, இன்னைக்கு அவகாடோ பட்டர் ஃப்ரூட்டை வச்சு நம்ம ஒரு குயிக் ஸ்நாக் பண்ண போகிறோம். இது வந்து மெக்சிகன் டிஷ். நம்ம ஊர்லேயும் இதை பண்ணி சாப்பிட்லாம். இது ரொம்ப ஈஸியான. இதுக்கு தேவையானது பட்டர் ஃப்ரூட், வெங்காயம், தக்காளி, ஒரு லெமன், கொஞ்சம் கொத்தமல்லி. நான் வந்து அலப்பினோ யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பச்சை மிளகாவும் யூஸ் பண்ணலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிடலாம், சாப்பிட வேண்டிய ஒரு ஸ்நாக்கும் டிப்பும். இது டைஜஷனுக்கு ரொம்ப ஈஸி. லஞ்ச் பாக்ஸ்லேயும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம் உங்கள் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம். இப்போ யாராவது ரிலேட்டிவ்ஸ் வராங்க வீட்டுக்கு, டிப்பும் ஒரு சாண்ட்விச்சாகவும் பண்ணி கொடுக்கலாம். அவங்க அது ரொம்ப பிடிக்கும். இது வந்து குட் கொலஸ்ட்ரால், அதனால் எப்போனாலையும் சாப்பிட்லாம். இதை வச்சு நான் உங்களுக்கு இப்போ ஸ்ப்ரெட் எப்படி பண்ணுறது, டிப் எப்படி பண்ணுறது நான் காமிக்க போகிறேன். இது வந்து டிப் வந்து சிப்ஸ் கூட சாப்பிட்லாம். ஸ்ப்ரெட்டாக இருந்தாலும் நீங்கள் ப்ரெட்டை வச்சு வீட் ப்ரெட்டோ இல்லை ஒயிட் ப்ரெட்டோ எதுனாலும் உங்கள் சாய்ஸ். ப்ரெட்டை வச்சு ஸ்ப்ரெட்டு பண்ணி சாண்ட்விச்சாகவும் சாப்பிட்லாம். வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கலாம். பாதி வெங்காயம் இருந்தால் போதும். நம்ம சின்ன அமௌண்ட்டை தான் பண்ண போகிறோம். தக்காளியை இந்த மாதிரி வெங்காயம் நறுக்கிற மாதிரி பொடியாகவும் இதையும் நறுக்கிக்கலாம். கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கிக்கலாம். அடுத்தது அலப்பினோ சாப் பண்ணிக்கலாம். நான் அலப்பினோ இருக்கு யூஸ் பண்றேன், உங்களுக்கு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. குழந்தைங்களாம் சாப்பிட போறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி. அவகாடோ இப்போ எப்படி கட் பண்றதுன்னு காமிக்க போறேன், பார்த்துக்கோங்க. அப்படியே ஜஸ்ட் ஒன் லைன் ஒரு ரவுண்டு வந்தால் போதும். நைஃப் அப்படியே ட்விஸ்ட் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அது இதாகிடும். இப்போ வந்து அந்த விதையை ஒரு அந்த நைஃப்ல எடுத்து ட்விஸ்ட் பண்ணால் வந்துடும். ஸோ கட் பண்ண அவகாடோ நம்ம ஸ்பூன்லேருந்து இப்படி எடுத்துக்கலாம். இது எடுத்து முடிச்ச உடனே இப்போது நான் விஸ்க் வச்சிருக்கேன், நான் விஸ்கில் மேஷ் பண்ணிக்கிறேன். உங்கள் வீட்டில் மத்து எதாக இருந்தால் அதையும் மேஷ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஸ்பூனில் கூட ஸ்பூனு ஃபோர்க்கு எது இருந்தாலும் யூஸ் பண்ணி மேஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் சங்கியாக இருக்கணும். பொடியாக நறுக்குன வெங்காயம் 10 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்குன தக்காளி இருக்குது, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் 10 கிராம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி 1 கிராம். பொடியாக நறுக்குன அலப்பினோ அதுவும் ஒரு 2 கிராம்.
இதில் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஆலிவ் ஆயில் இருக்குது, நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும் ஆலிவ் ஆயில், டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஆப்ஷனல் தான், ஆட் பண்ணிக்கணும்னாலே ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அவாய்ட் பண்ணணும்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பச்சை லெமன் எடுத்திருக்கேன், ஒரு அரைப்பழம். அது வந்து காயாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், புளிப்பாக இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கடைசியாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது எவ்வளோ தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம பிரெட் கூடயோ இல்லை சிப்ஸ் கூடயோ இது சாப்பிடலாம். இந்த மிக்ஸ் பண்ண கொக்கமோலை வந்து ஒரு சின்ன பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம ரெடி பண்ண கொக்கமோலை ரெடி. இப்போ நான் 2 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியும் சாப்பிட்லாம், இல்லை டோஸ்ட் பண்ணியும் சாப்பிடுங்க, இல்லை கிரில் பண்ணியும் சாப்பிடலாம், எப்படினாலும் சாப்பிட்லாம்.